இப்போ என்ன நான் வரைக்கும் வரல, இப்போ வருது உனக்கு. போய் விட்டுடலாம். சரி பாய் சொல்லு எல்லாத்துக்கும். சும்மி ஆ சரி செப்பல் பண்ணல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி kitchen வந்து க்ளீன் பண்ணுற டே vlog தான். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய சேனலை வந்து நான் சாதாரணமாக பேசிட்டு வெளியே சுற்றி பார்த்துட்டு டெல்லியெல்லாம் சுற்றி காமிச்சா கூட நீங்கள் வந்து லைக் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் மாங்கு மாங்குன்னு வீட்டு வேலைகளை செஞ்சாக்கா நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்குறீங்க. அப்போ தான் என்னோடய சேனலாக க்ரோ ஆகுது. ஸோ நம்ம சேனலை வந்துக்கிட்டே இருக்கும், நீ க்ளீன் பண்ணுற வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எப்பயுமே வந்து மாவு இங்கே தான் அரைக்க கொடுப்போம். நம்ம வீட்டுக்கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. இப்போ இந்த வழியாக தான் பாப்பாவை கூட்டிகிட்டு போய் கொண்டு போய் ப வண்டி ஏற்றி விட்றதுக்கும் வரணும். மாவு கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோ இங்கே தான் அரைப்பாங்க எல்லாருமே. இந்த ஏரியா ரெண்டு மூணு கடை இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு கடை இருக்குது. நம்ம ஏரியாவுக்கு இந்த கடை இருக்குது. இங்கே தான் வந்து அரைச்சிட்டு வருவேன். கோதுமை கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோ அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் மேலே மாடி மேலே நிஜமாக என்னால் ஏறவே முடியல. ஃபஸ்ட்டு வந்து தடுமாறினேன். எப்பயுமே பத்து கிலோ தான் அரைச்சிட்டு வருவேன். இன்றைக்கி பதினஞ்சு கிலோவா? அதுவும் தண்ணி எடுத்து ரொம்ப டயர்டாக இருந்தது. இந்த தண்ணி எடுத்து டயர்டாகிறப்ப எனக்கு அந்த படிக்கட்டில் ஏறதே பெரிய கஷ்டமாக இருக்கும். ஏறவே முடியல. மா பாப்பா வந்துட்டு லைட்டு எரியலம்மா எரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. மொபைல்லேருந்து லைட்டு வெளிச்சம் போடு பாப்பா அப்படின்னா தெரியலம்மா தெரியலம்மா அப்படின்ட்டு இருந்தா. அதுக்கப்புறமா வந்துச்சு. அதுக்கப்புறமா தான் வெளிச்சம் ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சது. கீழே இருந்து மேலே ஏறி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே தடுமாறிட்டேன். அப்புறம் மேலே கஷ்டப்பட்டு எப்படியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் மாவை அரைச்சி வச்சதை நீ எடுத்து போடணும், நாளைக்கு தான் போடணும். அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து கொஞ்சம் சாம்பாரும் சொரக்காய் சாம்பாரும் தேங்காய் சட்னியும் அரைச்சேன். அப்புறம் தோசை தான் எல்லாத்துக்குமே தோசை ஊற்றிட்டேன். தேங்காய் சட்னியும் சாம்பாரும் செம்மையாக இருக்கும்.
அதுதான் நைட்டுக்கு எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுத்துட்டு நானும் எனக்கு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு தோசை தான் எடுத்துக்கிட்டேன். தண்ணி எடுத்து டயர்டில் சாப்பிடவும் இல்லை. அப்புறம் எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு இருந்தேன். ரெண்டு அந்த ரெண்டு தோசை எப்படியோ சாப்பிட்டுட்டு அப்புறம் படுத்து தூங்கிட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு. அப்புறம் காலைல பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. இந்த ஃப்ராக் தான் இன்னைக்கு போட்டு போகிறான். ஃப்ராக் போடுறதுனால மேடம் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஸ்டக்காட்டாக ரெடி ஆகிடுறாங்க. ஆ सब लोग बोलेंगे ना सुंदर लग रही है वैसे तो।
हाँ बोलेंगे, मैम को बोलूंगी मैं।
हाँ अच्छा क्या बोलेगी?
हाँ। बाय।
अच्छा है करके। ஆ இந்த ஃப்ராக் போடுறதுனாலயே அங்கன்வாடி போகிறதுக்கு தயாராகிட்டா. சரி கொண்டு போய் விட்டுடலாம். சரி பாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
बाय।
சும்மி ஆ சரி செப்பல் பண்ணல. ஃபஸ்ட்டு வந்து மசாலா பொருட்கள் வந்து அந்த டப்பாலாம் வந்து ஃபஸ்ட்டு எது வேணுமோ அது வேண்டாமோ ஃபஸ்ட்டு அதை பார்த்துக்கலாம். பருப்பெல்லாம் தீந்துருச்சு. பருப்பு தீர்ந்துன்னு நீ அவர் வாங்கிட்டு வந்தாதான், அதனால் சரி டப்பாலாம் காலியாக இருக்கும் போதே வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் பெரிய டப்பாங்கெல்லாம் மசாலா எப்பயுமே ஒரு கவருக்குள்ளே வந்து அவங்க அப்பா வாங்கிட்டு வர காய்கறிங்க ஏதோ பருப்பு இருப்பு இருந்ததுன்னா அந்த கவர்லாம் எடுத்து வீச மாட்டேன். அது ஒரு கவரில் போட்டு ஒரு தனியாக எடுத்து வச்சுருவேன். இந்த எங்கள் முன்னாடி தொங்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஃப்ளாக்ஸ் தொங்குதுல்ல, அந்த இடத்துல வந்து நான் எப்பயுமே வச்சுருப்பேன். அந்த கவரெல்லாம் மிச்சமாக இருக்கும். நிறைய கவர் சேர்ந்து வச்சுருப்பேன். அந்த கவர்ல எல்லாம் வந்து மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் வந்து பருப்பு மசாலா பொருள் எல்லாம் வந்து அதில் போட்டு கட்டி எடுத்து ஓரம் கட்டி வச்சுருவேன். அது அந்த மசாலா பொருட்கள் அதில் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து போட்டுடலாம். ஏன்னா பாத்திரத்தில் நான் போட்டு வந்தேனாக்கா அப்புறம் மறுபடியும் அந்த பாத்திரம் எனக்கு வந்து கழுவ வேண்டியதாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு எனக்கு தேவையானதெல்லாம் அதில் போட்டுருவேன். க்ளீனிங் ஒர்க்கு கொஞ்சம் அப்படியே பாருங்கள். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ஆனால் நான் பேசலை. கொஞ்சம் கொஞ்சம் இடையில இடையில பேசலாம். ஓகே. மேலே அந்த செல்ஃபெல்லாம் வந்து ஒற்றையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாடு வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்டு ஜாடு வச்சு எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே எங்கிட்ட நியூஸ் பேப்பர் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த நியூஸ் பேப்பரை முன்னாடி வந்து அந்த டைல்ஸ் மாதிரி போட்டு அந்த கவர் ஒட்டியிருக்கங்காட்டிக்கு ஜாஸ்தி வந்து தெரிவிக்கிறதில்ல, உள்ள சைடு தானே அது வந்து அவ்வளோக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு கேலண்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கு யூஸ் ஆகுது. அதை நல்லா போட்டுவிட்றது. அது பே நியூஸ் பேப்பரே இல்லைனாக்கா கேலண்டர். இப்போ நியூஸ் பேப்பர் வந்து அவர் கொண்டே வரதில்லை. முதல்ல பூ விற்கிற டைம்னால கொண்டு வருவார், நிறைய கொண்டு வருவார். இப்போ வந்து கேலண்டர் தான் வீட்டில் சரி இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து கிழிச்சு போடு. இந்த வருஷம் கேலண்டர் தாங்க பார்த்தாருன்னா கண்டபடி திட்டுவார், அடி பாவி சண்டாளி கிழிச்சு நாசம் பண்ணிட்டியடி அப்படிம்பாரு. சரி நம்மளுக்கு வேணும்ல, காசு போட்டு ஏன் வாங்குறது, இருக்கிறத வச்சு கிழிச்சு யூஸ் பண்ணிட வேண்டியதான்னு சொல்லிட்டு நிறைய கேலண்டர் இருக்குது, அதனால் எடுத்து போட்டுடலாம். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். இதெல்லாம் செட்டு பண்ணி வச்சுட்டு அப்புறமா பாத்திரமெல்லாம் எடுத்து வெளியே போட்டு கழுவிடலான்னு சொல்லிட்டு அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருந்தேன்.
இந்த டோக்கரி வந்து எனக்கு இந்த மாதிரி சாமானமெல்லாம் எடுத்து போட்டு கழுவி மேலே எடுத்துகிட்டு போய் காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனாலேயே அந்த டோக்கரி வச்சுருக்கேன். இங்கே வெளியே உட்காந்து கழுவும் போது ஈஸியாக இருக்கும் இதுக்குள்ளே போட்டு வைக்கிறதுனால. அதனாலேயே இந்த டோ டோக்கரி வந்து யூஸ் வீசாமல் அப்படியே வச்சுட்டுக்கிறேன். அப்புறம் ம ஃபஸ்ட்டு வந்து மசாலா பொருட்கள் டப்பாலாம் வந்து கழுவுனேன். அதை கழுவி எடுத்துகிட்டு போய் மேலே காய வச்சிட்டோம்னா அப்புறம் பாத்திரம் வந்து கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு மசாலா பொருட்கள் டப்பாலாம் எல்லாம் பருப்பு டப்பா, மசாலா டப்பா இதெல்லாம் கழுவி டோக்கரியில் போட்டு மேலே கொண்டு போய் காய வச்சுட்டு வந்தேன். எல்லாரும் மத்தியானம் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. நான் க க்ளீன் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு கிச்சன் வந்து பரப்பிட்டு இருந்தங்காட்டி மத்தியானம் வந்து அவங்களுக்கு நான் எதுவுமே செய்யலை. வந்தாங்க பெரிய பாப்பாங்க ரெண்டு பேர் காலைல சாப்பிடாம போயிட்டாங்க. அதனால் வந்து அவங்க வந்ததுமே தோசை ஊற்றி சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் கிச்சன் கிச்சன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கே ஆரம்பித்தேன். வீட்டு வேலைங்க உள்ளே எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சன் க்ளீன் பண்ணேன். அப்புறம் தர்பூஜா இருந்தது, அவங்க கட் பண்ணி கொடுத்தேன். இந்த செல்ஃபு வந்து இந்த ஸ்டாண்டு வந்து என்னன்னாக்கா எனக்கு அந்த இடத்துல வந்து இது பண்ணி ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் பண்ணி வச்சிட்டாங்க. அதை கலட்டி என்னால் தேய்ச்சி கழுவ முடியல. இந்த இந்த ரேக்லேயே வச்சு எனக்கு மேலே அந்த இதுலேயே வச்சு செவுத்துலேயே வச்சு தேய்க்கிறனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தேய்க்கிறவே முடியல. ஆனால் வந்து மாதத்துக்கு ஒருக்கா தான் தேய்க்கிறது, அடிக்கடியெல்லாம் தேய்க்கிறது இல்லை. ஏன்னா வந்து அடிக்கடி கழட்டி தேய்க்கிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து இது கழட்டி தேய்க்க முடியல என்னால். அப்படியே செவுத்துலேயே வச்சு தேய்க்கிறனால மாதத்துக்கு ஒருக்கா தான் தேய்க்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது தேய்க்கிறதுக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தேய்ச்சி அந்த பாத்திரமெல்லாம் செட் பண்ணி வச்சா கொஞ்சம் நீட்டாக இருக்குது. இல்லைனாக்கா அதில் ஒரு மாதிரி மண் தூசி படிஞ்ச மாதிரி இருக்கும். அதனாலேயே வந்து இதை அடிக்கடி தேய்ச்சி வச்சுக்குவேன்.
டப்பாவில் க கழுவி கொண்டு வந்து மேலே கொஞ்ச நேரம் காய வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு துணியை நல்லா காஞ்சிருச்சு, இருந்தாலும் ஒரு துணி வச்சு தொடச்சிட்டோம்னாக்கா தெரியாது. ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு இருந்தால் கூட வந்து அது க்ளீன் ஆயிரும். இல்லைனாக்கா நான் வந்து அப்படி கொஞ்ச நேரம் எடுத்து வைப்பேன். பருப்பு போடுற டைமில் நான் பார்க்காம அப்படியே போட்டு வச்சுருவேன். அந்த ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு இருக்க தெரியாது, அப்புறம் பூச்சி விழுந்துரும் சட்டுன்னு. அதனால் வெயிலில் இந்த மாதிரி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் எட்டு வந்து கீழே எட்டு வந்து பா முதல்ல மசாலா டப்பாலாம் ஃபஸ்ட்டு பார்த்து எப்படி எடுத்து போடுறது செட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டேன். அந்த டோக்கரியில் வந்து ஸ்பூன் தான் வச்சுருப்பேன், அவ்வளோ ஸ்பூன் இருக்கும். இடையில இடையில தண்ணி தான் வந்து காலைல ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டது தான். அதை சாப்பிட்டு என்னோடய வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறேன். நிஜமாக எனக்கு ரொம்ப ரொம்ப டயர்டாயிருச்சு, அவ்வளோ வேலைகள். ஃபஸ்ட்டு வந்து டப்பாலாம் வந்து செட் பண்ணிகிட்டு இருந்தேன். பருப்பு டப்பாங்கெல்லாம் வந்து முதல்ல மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம், அதுக்கப்புறமா வந்து சா மசாலா பொருட்கள் வந்து போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த ப பருப்பு டப்பாலாம் எடுத்து க அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து செட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் பருப்பு வாங்கிட்டு வந்தால் தான் பருப்பு, எனக்கு துவரம் பருப்பு கூட கொஞ்சம் தான் இருக்குது, எல்லா பருப்பும் காலி ஆயிடுச்சு. நான் எப்பயுமே வந்து ரெண்டு மூணு கிலோ வந்து வாங்கி வாங்கி போட்டிருப்பேன். துவரம் பருப்பு, இந்த ப பாசிப்பருப்பு இதெல்லாம் கொண்டு வந்து எல்லாம் இப்படி பாப்பா வந்து மொ ஸ்டாண்டை ஆட்டி விட்டா அதனால கொஞ்சம் கீழே இறங்கிடுச்சு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பாத்திரத்தையும் எடுத்து செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் மசாலா பொருட்கள் போட்டு வச்சேன்.
டைம் கிட்டத்தட்ட பாருங்கள் நாலரை ஆகி போச்சு. இனி இப்போ தான் வீட்டு வேலைங்களே முடிஞ்சுது. உள்ளே எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு கிச்சன் எல்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். ஒன்று விடாமல் ஒரு சில எல்லாமே செட் பண்ணி வச்சாச்சு. பாத்திரமெல்லாம் கழுவி வச்சு எக்ஸ்ட்ரா இருந்த பாத்திரமும் கழுவி வச்சிட்டேன். இப்போ நீட்டாக இருக்குது பாருங்கள். சின்ன டா சின்ன சின்ன டப்பாங்களும் தூக்கி வீசிட்டேன். பெரிய பெரிய டப்பாங்களை மட்டும் வச்சிட்டேன். இது மட்டும் இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. வேணுனாக்கா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் கீழ் ரேக்கே வந்து இப்படி கழுவி விட்டாதாங்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் வந்து கீழே எப்பயுமே வந்து கழுவி விட்டுருவேன். கிச்சன் வேலைகளும் முடிஞ்சிருச்சு. அப்புறம் இப்போ தான் குளிக்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். வெளியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அப்பயே அவங்க யூனிஃபார்ம் எல்லாம் கழட்டி போட்டுருக்காங்க. அதெல்லாம் செட் பண்ணி வைக்கணும்.
இன்றைக்கி டே vlog இப்படி தான் போச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. கிட்டத்தட்ட பாருங்கள் மணி அஞ்சாச்சு. இப்போ தான் வந்து உக்காந்துருக்கேன். பாப்பா கொஞ்சம் டீ வை பாப்பா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அவள் தான் டீ வச்சுட்டுக்கிறா. டீ குடிச்சிட்டு தண்ணி வண்டிக்கு வேறு கேன் வச்சுருக்கேன். நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை வண்டி வரல இல்லை, அந்த வண்டியில் கேன் வச்சுருக்கேன். தண்ணி வந்ததுமே வண்டி தண்ணி பிடிச்சிட்டு கேனெல்லாம் ரப்பிட்டு வீட்டுக்கு எடுத்து வந்து சேர்த்தோணும். இன்றைக்கி நைட்டுக்கு சமையல் இருக்குது. ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கு நிஜமாலுமே. இடுப்பெலும்பு உடஞ்சிட மாட்டேங்குது. செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அப்போ அந்த கிச்சன் வந்து மற்ற டைம் எனக்கு தண்ணி எடுக்கவும் வீட்டு வேலைகளை செய்யவுமே கரெக்டாக இருக்கா. அந்த கிச்சன் வந்து க்ளீன் பண்ணாமையே விட்டேன். அதுவும் இல்லாமல் சரி ஒரு டப்பா இருக்கட்டும் டப்பா இருக்கட்டும் டப்பா இருக்கட்டும்னு எனக்கு தூக்கி போடுறதுக்கு மனசுலாம் வச்சு வச்சு கிச்சனே நம்பி போச்சு. இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் கோவத்தில் எடுத்து வீசிட்டு அவர் திட்டிகிட்டே இருக்கிறாரு, இது யூஸே ஆக மாட்டேங்குது, எதுக்கு வச்சுட்டு இருக்கிற எதுக்கு வச்சுட்டு இருக்கிறேன்னு என்ன திட்டிகிட்டே இருந்தார். சரி எதுக்கு தேவையில்லாம டப்பாங்களை வீட்டு ரூம்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னா கூட இன்னும் ரெண்டு டப்பா வாங்கி தரேன், நீ தயவு செஞ்சு எடுத்து வீசுடி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதனால சரின்னு சொல்லிட்டு வே வேணுங்கிறது மட்டும் பெரிய பெரிய டப்பாங்களை வச்சுக்கிட்டேன். சின்ன சின்ன டப்பாங்கெல்லாம் தூக்கி வீசிட்டு சின்ன சின்ன டப்பா வச்சுருந்தேன். மசாலா பொருட்களெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். ஸோ தேவைப்பட்டுச்சுனாக்கா நீ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம், வேணுங்கன்னா you use பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ம டப்பாங்களெல்லாம் எடுத்து வீசிட்டேன். நிஜமாலுமே கிச்சன் வந்து கசகசன்னு இருந்துச்சு. அதனால் வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு செல்ஃபெல்லாம் மாற்றி விட்டு கீழே எல்லாம் கழுவிட்டு இது மாதிரி கழுவி விட்டாதாங்க நீட்டாக இருக்குது. இல்லைனாக்கா வந்து கசகசனே தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் நீட்டாகிடுச்சு. இனி வந்து கீரை இருக்குது. கீரை நைட்டுக்கு நீ சமையல் பண்ணணும். சமையல் பண்ணிவிட்டு நீ மற்ற வேலைங்களாம் பார்க்கணும். சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.